வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். பிறப்புறுப்புகளில் அரிப்பு இருந்தால் ஏன் ஏற்படுது, அதை எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த அரிப்பு பொதுவாக ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் ஆகுது. கேண்டிடா அப்படின்ற ஒரு ஃபங்கஸ். இந்த ஃபங்கஸ் வந்து ஈரப்பதம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இது வந்து ஜாஸ்தியாக வளரும். முதல்ல சேத்து புண்ணுன்னு வந்து எப்பொழுதுமே தண்ணியில் கை வச்சிட்ருக்கிறவங்க, தண்ணியில் காலில் வச்சிட்ருக்கவங்க பார்த்திங்கன்னா அந்த விரல் இடுக்கில் வெள்ளையாக ஒரு இன்ஃபெக்ஷன் வரும். அதுதான் இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். அதே தான் நமக்கு வந்து பிறப்புறுப்புகளிலும் ஏற்படுது. கர்ப்ப காலத்தில் கொஞ்சம் ஈரப்பசெல்லாம் வந்து எப்பொழுதும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கர்ப்ப காலத்தில் இந்த அரிப்பு வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அந்த வஜைனல் செக்ரீஷனில் கூட சர்க்கரை நிறைய இருக்குன்றதுனால அதுவும் அந்த ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். இந்த ஃபங்கஸ் நிறையா வளரும். இந்த கேண்டிடா இன்ஃபெக்ஷனை எப்படி நம்ம தடுக்கிறது? முதல்ல அந்த இடத்த ட்ரையாக வச்சுக்கணும். நம்ம யூஸ்வலாக யூரினோ மோஷனோ போயிட்டு தண்ணி விட்டு கழுவுவோம். ஆனால் நம்மள பல பேர் வந்து அதை வந்து ஈரம் இல்லாமல் துடைக்கிறது இல்லை. அதனால் தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கு பிறகு ஈரம் இல்லாமல் டிஷ்யூ துணியோ வச்சு தொடச்சி அந்த இடத்த ஈரப்பசை இல்லாமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து அதுக்குன்னு கொடுக்குற க்ரீம்ஸு, லோஷன்ஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் தூங்க போகிறதுக்கு முன்னே ஒரு வேளை யூரின் போயிட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு போட்டுக்கோங்க. அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். மற்ற நேரங்களில் அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு தேங்காய் எண்ணெய் அந்த இடத்துல தடவிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் என்னாகும், தண்ணி அதில் ஒட்டாது. அதனால் ஈரப்பசை ஸ்கின்னில் படாது. இது வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த அரிப்பு இருந்தால் எப்பொழுதுமே ஒரு சுகர் டெஸ்ட் பார்த்துக்கோங்க. சுகர் ஜாஸ்தியாக இருந்தால் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. நிறைய பேர் இன்னும் ஒன்று பண்ணுறது, தப்பு பண்ணுறது என்னென்னா, அந்த இடத்துல வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கன்ற பேர் வழியில் திருப்பி திருப்பி சோப் போட்டு சோப் போட்டு அந்த இடத்துல கழுவுவாங்க. காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை சுத்தமான தண்ணியில் அதை கழுவினா போதும். இந்த நிறைய டிஸ்இன்ஃபெக்டன்ட் சொல்யூஷன் போட்டு கழுவும்போது என்ன ஆகும், டிஸ்இன்ஃபெக்டன்ட் சொல்யூஷனோ இல்லை சோப்போ போட்டு கழுவும்போது என்ன ஆகும், அந்த இடத்துல இருக்கிற நல்ல பாக்டீரியாவும் போயிடும். நல்ல பாக்டீரியா போயிடுச்சுன்னா என்ன பண்ணும், இந்த கெட்ட ஃபங்கஸ் எல்லாம் தலையெடுக்கும். அதனால தான் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கிறன்ற பேர் வழியில் திருப்பி திருப்பி அந்த இடத்த கழுவிட்டு இருக்கக்கூடாது. அதனால் இப்போ என்ன, உங்களுக்கு அந்த இடத்துல அரிப்பு இருக்குன்னா சுகர் டெஸ்ட் பண்ணுங்கள். சுகர் நார்மலாக இருந்ததுன்னு சொன்னால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு அந்த இடத்த ட்ரையாக வச்சுக்கோங்க. நன்றி.